அனைவருக்கும் வணக்கம். கட்சி சார்ந்த வீடியோ, வல்லரசு கட்சிக்காக பேசுகிறேன் நான். சமீபமாக வல்லரசு கட்சியோட தகவல்லாம் ரொம்ப ஷேர் பண்ணாமல் நிறைய செயல்படாமல் இருக்கேன் நான். காரணம், நிறைய நான் வீடியோ மாற்றி ஈற்றி போட்டு போட்டு முயற்சி பண்ணுறேன், ஏதாவது எழுதிலாம் அனுப்பி விட்டு பார்க்குறேன். நான் நினைக்கிற அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேர மாட்டேங்குது. திடீர்னு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு தலை கட்சி ஆரம்பித்து எல்லாருக்குமா தெரிஞ்சிட்டார் விஜய். ஏன்னா ஏற்கனவே அவரை எல்லாருக்கும் தெரியும். அப்போ எப்படின்னா, கட்சியில் இருக்கணுன்னாவே முன்னும் ரொம்ப விளம்பரமாக இருக்கிறவங்களா இருக்கணும், இல்லாட்டி ரொம்ப வசதியானவங்களாக இருந்தால் செலவு பண்ணி அவங்கள வெளிப்படுத்திடுவாங்க. வல்லரசு கட்சியிலேருந்து நான் ஏன் என்னை வெளிப்படுத்த முடியல, ஏன் நான் போய் மக்கள்கிட்ட சேர முடியலன்னு ஆராய்ச்சி பண்ணிவிட்டு இந்த வீடியோ போடுறேன். எனக்கு தெரியாது, கட்சி சம்மந்தமாக நான் போடுற வீடியோவை இது கடைசியாகவும் இல்லாட்டி இதுதான் ஆரம்பமாகவும் இருக்கும். அது என் கையில் இல்லை, அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நான் கட்சியில் இருக்கலாமா வேணாமான்னு நீங்கள் தான் இன்னும் முடிவு பண்ணணும். என்னை சுற்றி கேட்குற எல்லாருமே உங்கள் கட்சி எப்போ வளரப்போகுது, நீங்கள் வெளியே தெரியாமல் இருக்கீங்க, நீங்கள் எப்படி வெளியே தெரிவிங்க அப்படின்றாங்க. என்னை சுற்றி எனக்கு நல்லா அறிமுகமான ஆள்லாம் இது மாதிரி பேசுனீங்கன்னா நீங்கள் தானே என்னை என் வீடியோவை ஷேர் பண்ணணும், என்னோட தகவலை என்னை அறிமுகப்படுத்தணும் 4 பேருக்கு. நான் நல்லதானே உங்களுக்கு சொல்கிறேன். என்கிட்ட என்ன கருத்து முரண்பாடு உங்களுக்கு, என்ன ஏன் உங்களால் எல்லாருக்கும் ஷேர் பண்ண முடியல? ஒருவேளை நல்ல விளம்பரமான நடிகராக இருந்தால் ஷேர் பண்ணுவீங்களா? எதனால நான் உங்கள்கிட்ட வரலன்னு எனக்கு தெரியல. நான் இருந்தாலும் என்னை மறுபடியும் அறிமுகப்படுத்துகிறேன் உங்கள்கிட்ட. சின்ன வயசுலேருந்தே நான் ஒரு வேலை செய்யணுன்னா, வேலை செஞ்சு சம்பாரிச்சேன்னா 4 பேரை கொண்டு போய் அந்த வேலையில் சேர்த்து விடணும். நான் சம்பாரிச்சு நல்லா இருக்கேன்ல, அது மாதிரி 4 பேர் நல்லா இருக்கணும். எனக்கு ஏதோ வாய் வயிறு புண்ணாயிடுச்சு, ஒரு குடல் குழம்பு வச்சு சாப்பிட்டு நல்லா ஆச்சு அப்படின்னா நான் வீடியோ போடுறதெல்லாம் இப்போ சமீபமாக தான், கொஞ்ச நாளாக தான். ஏன்னா அந்த ஆப்ஷன் இப்போ தான் வந்திருக்கு. ஆனால் நான் பக்கத்தில் யாருன்னா இந்த மாதிரி வயிற்று புண்ணு இருக்குது, வாய் புண்ணு இருக்குனாங்கனாவே நான் ஒன்று அனுபவிச்சிருப்பேன், அவங்ககிட்ட சொல்லுவேன், அந்த நல்லெண்ணெய் ஊற்றி வாய் கொப்பளிங்க, நான் ஒரு மருத்துவரை பார்த்தேன், அந்த மருத்துவர்கிட்ட போங்கன்னு. ஆனால் நல்லா ஆகும் அது மாதிரிலாம் சொல்லி. அதை மாதிரியே இயற்கை விவசாயம் புக்கு நிறைய வந்து நான் யார்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமையே அவங்களுக்காக நான் செயல்படுவேன். எதை மாதிரியான பாதிப்பில் இருந்தாலும் அது சம்மந்தமாக விசாரித்து அவங்கள கொண்டு போய் அந்த மாதிரி ஆள்கிட்ட காட்டி, இல்லை ஒரு காசு சம்மந்தமாக, இல்லாட்டி ஒரு நோய் சம்மந்தமாக அவங்களுக்கு என்னமோ புரிதல் இல்லைன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆளை அறிமுகப்படுத்துறது எனக்கு சின்ன வயசுலேருந்தே பழக்கம். இப்போ எனக்கு எப்படி ஆகிட்டே வந்துச்சுன்னா, அப்படியே நானும் எனக்கும் நான் ஒரு நோய்வாய்ப்பட்ட ஆள், நானாக மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணி, நான் பிறக்கும்போது ரொம்ப ஏழையான குடும்பத்தில் பிறந்தவன், நானாக முயற்சி பண்ணி சம்பாரிச்சது. இது மாதிரி சம்பாத்திய ரீதியாக நோய் ரீதியாக எல்லாத்துலேயும் பாதிக்கப்பட்டு மறுபடியும் சரியானனால இதை மாதிரியே நிறைய பேர் இருப்பாங்களே, நம்ம முயற்சி பண்ணி 4 பேருக்கு நல்லது சொல்லலாம், நோய் இல்லாமல் ஆவாங்களா இல்லை வசதி ஆவாங்களான்றதுக்காக தான் இப்போ கூட நான் ஒரு வீடியோலாம் போடுவேன்.
என்ன ஆயிடுச்சுன்னா, நான் வளர்ந்து வந்த காலத்தில் அப்படியே வளர வளர என்ன ஆச்சு, நான் அறிமுகம் நிறைய பேரை பார்க்க பார்க்க என்ன ஆச்சுன்னா, எல்லாருக்குமே புரிதல் நல்லா இல்லை, உடம்பு ஆரோக்கியமாக இல்லாததுக்கும் புரிதல் இல்லை, நல்லா வசதியாக இல்லாததுக்கும் புரிதல் இல்லை. ஹீலர் பாஸ்கரெல்லாம் ஃபாலோ பண்ணி மருத்துவமனை மருத்துவம்லாம் தப்புன்ற அளவுக்கு நானாக அவர் சொல்கிறத முழுவதுமாக ஒத்துக்கிட்டு அவரெல்லாம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணேன், சொன்னேன். ஆனால் அவர் சொல்கிறது முழுவதும் இந்த சரின்னு சொல்ல முடியாது. அதுலேருந்து நம்ம நல்லதுன்னு எடுத்துக்கிட்டு அதையும் ஃபாலோ பண்ணால் நான் உடம்பு நல்லா ஆகுது. அது மாதிரி ஐயாவிட்ட போய் ஃபாலோ பண்ணி மனசு லேசாக வச்சுக்கிறதுக்கான பயிற்சி அவர் விசேஷம்லாம் நான் வெளியே சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ கூட உங்களுக்கு வாழ்க்கை ஒன்றும் இல்லை, செத்து போயிடுவோம், சந்தோஷமாக இருங்கன்னுவார். அதை பல வகையாக எனக்கு புரிகிற மாதிரி உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு சின்ன வயசுலேருந்தே நான் நல்லா இருக்கேன், நான் ஒன்று அனுபவிச்சேன்னா நான் இல்லாமல் 10 பேருக்கு போய் சேரணுன்ற ஒரு எண்ணம். இது எங்கே போய் முடிஞ்சுன்னா, இது கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர இது என்ன மாதிரியே நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, அப்போ எப்படி என்ன பண்ணலான்னா நம்ம ஒரு கட்சி தொடங்குவோம், அதுக்கு யார் யாரெல்லாம் சேர்ப்போம்னா, எனக்கு தெரியும்ல இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு நம்மாழ்வார் ஐயா கூட இருப்பாங்கள்ல அந்த டீம், அவங்கள போய் கேட்போம், ஹீலர் பாஸ்கரை கேட்போம், ஃபீஸ் மானஸை கேட்போம், சகாய ஐஏஎஸை கேட்போம் அப்படின்னு மாவட்டம் வாரியாக அவங்கவுங்க பெரிய ஆளாக இருப்பாங்க, அதை நல்லது செய்கிறவங்க, அவங்கள்ட்டெல்லாம் போய் நம்ம கட்சியை ஆரம்பித்து அவங்க நான் பர்சனலாகவே வல்லரசு வந்து ஐயா சிவ ஐயா நிறுவனர், அவர் சொல்லி நான் எனக்கு இது ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிச்சு. ஆனால் நானே பர்சனலாக என்ன நினைப்பேன்னா, நானும் ஒரு கட்சியை ஆரம்பித்து எல்லாரையும் கூட்டி சேர்த்து யாரே ஒரு ஆள் தலைவராக இருங்க, நமக்கு தேவை நாடு நல்லா இருக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் நினச்சிக்கிட்டு இருந்தேன் முன்னே. அதுக்கப்புறம் நான் விவசாயம் இல்லாட்டி ஏதோ நல்லது வீடியோ எனக்கு புரியதை பேசி அதுக்கப்புறம் அதை அந்த கான்செப்டை விட்டேன். அப்புறம் வல்லரசுலேருந்து அவங்களா கூப்பிட்டாங்க, நான் வந்து பேசினேன். எனக்கு வந்து ரொம்ப யோசனை பண்ணி தான் கட்சிக்குள்ளேயே வந்தேன். ஏன்னா நான் தெரியாது யாருக்குமே, என்னால் செலவு பண்ண முடியாது, நான் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தான் எனக்கு தெரிஞ்ச நல்லதெல்லாம் சொல்ல முடியுது, 4 பேருக்கு எப்படி நான் போய் சேருவேன், இது எப்படி சாத்தியம்லாம் யோசிச்சுட்டு ரொம்ப யோசிச்சுட்டு தான் நான் கட்சியிலையும் சரி ஒத்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு ஆரம்பத்துலேயே அந்த எண்ணம் இருந்துச்சுல்ல, எல்லாரையும் கூட்டு சேர்ந்து ஒரு கட்சி நடத்தணும்னு. அதனால் இது ஒரு சந்தர்ப்பமாக பார்த்தேன். இப்பயும் நான் உங்களுக்கு எப்படின்னா, எப்படியாவது நல்லது நடந்துடும் எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு தான் பார்க்குறேன். அது இல்லாமல் அவங்க கட்சியில் கூப்பிட்டு கேட்டோடனே எனக்கு மாவட்டம் கேட்டதே நான் திருச்சி, திண்டுக்கல், மதுரை, தேனி, கரூர் என்னை சுற்றி இருக்கிற மாவட்டம் தான் கேட்டேன். ஏன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். என்னை சுற்றி நான் என் வீடு, என் பக்கத்து வீடு, என்னை சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்கள்லாம் என்ன புரிதலோடு நல்லா இருக்கிறாங்களோ அதை மாதிரி என் மாவட்டம் சுற்றி இருந்தால் தான் எனக்கு ஈஸியாக அவங்களுக்கு மட்டும் சொல்ல முடியும். நான் தமிழ்நாடு பூராலாம் என்னால் அங்கங்கே வேறு ஒரு மாவட்டத்தில் போக முடியாது. எனக்கு என்னை சுற்றி மாவட்டம் கொடுங்கன்னு கேட்டு வாங்க. ஏன்னா ஒரு ஒரு உரிமை இருக்குது உங்கள் கூட எனக்கு. திருச்சிக்காரங்களோ இல்லை தேனியோ இல்லை மதுரையோ கரூரோ நான் திண்டுக்கல்காரன், நான் பக்கத்து உங்கள் பக்கத்து வீடுக்காரன் மாதிரி நான். அப்போது உங்ககிட்ட இருக்கிற குறைங்க நிறைங்க இல்லை என்கிட்ட ஏன் கட்சியில் சேர மாட்டேறீங்க? மாவட்டம் வரையா நான் ஆள் தேடுறேன், பொருளாளர், செயலாளர், நம்ம கொள்கையை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குற மாதிரிலாம் தேடுறேன். ஆனால் என்ன ஆயிடுச்சு கடைசியிலன்னா, என்னை சுற்றி இருக்கிற என் சொந்தக்காரங்க, என்னை சுற்றி இருக்கிற என் நண்பர்கள், என்னை சுற்றி நல்லதாக நான் சொல்லி அவங்களாம் ஆரோக்கியமாக நல்லா ஆனவங்கெல்லாம் கூட நீங்கள் எப்போ வளருவீங்க, எப்படி வளருவீங்கிறாங்க. ஒரே ஆச்சரியமாக இருக்குது மனித மூளையை நினச்சா. எனக்கு தெரியாது, நான் இந்த வீடியோ போடுறேன்னா நான் கட்சியில் இருக்கவா வேணாவா? உங்களை நம்பி தான் நான் கட்சிக்கு வந்தேன். நான் வந்து இப்பயும் தெரியும், நான் பர்சனலாக என்னை பார்த்தீங்கன்னா என் அளவுக்கு சம்பாரிச்சுக்கிட்டு என் குடும்ப அளவுக்கு ஆரோக்கியமாக இருந்துக்கிட்டு எனக்கு போதுமான அளவுக்கு வாழ்கிறேன். எனக்கு பார்க்க நம்ம ரோடு இப்போ போகிற இடத்துல ஒரு இடம் பள்ளமாக இருக்குது, அது நானே காசு கொடுத்து சிமெண்ட்டு கிமெண்ட்டு போட்டு கூடிடலாமான்னு பார்க்குறேன். இது மாதிரியே நான் ஊர் ஊராக அலைஞ்சு பள்ளமாக இருக்கிற இடம், கருவேல மரம், சீம கருவேலை என் பக்கத்தில் குளம் இருக்குது, நானே செலவு பண்ணி பண்ணலான்னா நான் எங்கே செலவு பண்ணி நான் எப்படி என் இருக்கிற காசை செலவு பண்ணிட்டு தெருவில் வரதா நான்? அப்போ நீங்கள்லாம் சேர்ந்து எல்லாம் செயல்பட்டு கட்சியில் ஒரு தலைவராக நான் ஆனாலாம் இது ஈஸியாக பண்ணிடலான்றதுக்காக தான் நான் கட்சிக்குள்ளே வந்தேன். நீங்கள் ஆனால் எப்படி நினைக்கிறீங்க என்னன்னு தெரியல. நான் ஒரு விளம்பரமாகறதுக்கோ கட்சியில் சம்பாதிக்கிறதுக்கோ உங்கள் முன்னாடி பெரிய ஆளாக காட்டிக்கிறதுக்கோலாம் நான் வரல, எனக்கு தேவையும் இல்லை. என்னை சார்ந்து ஒரு ஆள் வந்து நின்று நல்லது பண்ணுவாருன்னா என்னை முன்னிலைப்படுத்தாமையே அவரை முன்னிலைப்படுத்தி நான் வந்து பண்ணுங்கன்றது. எனக்கு தேவை மக்கள்லாம் நல்லா இருக்கணும். சரியான வர்றேன்னு சொல்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா விளம்பரமாகி வர்றாங்க, பணம் செலவு பண்ண முடியுது, அவங்கள வந்து ஈஸியாக மக்களுக்கு தெரிஞ்சிருது. மாநாடு நடத்துகிறாங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு சினிமாவில் இருந்திருக்காங்க, பணம் வச்சுருக்காங்க, எப்படியோ அவங்கள வெளியே தெரியுது. என்னை தெரிய மாட்டேது, வல்லரசை வெளியே தெரியவே மாட்டேங்குது. நீங்கள் பார்க்குற எல்லாருமே நீங்களே உங்களை எப்போ வெளியே தெரிய போகிறீங்கன்னா நீங்கள் போய் ஷேர் பண்ணால் தானேங்க நாங்கள் இந்த வெளியே தெரிவோம். பாருங்கள், முயற்சி பண்ணுங்க. எனக்கு ஆதங்கம், நம்ம நாட்டை நல்லா தேவையில்ல, நம்ம மாவட்டம் நம்ம ஊரை கூட நல்லாக்க முடியாத அளவுக்கு நம்ம தகுதி இல்லாமல் இருக்கோமா? நம்ம மக்கள் மனநிலையில நம்மளால் புரிஞ்சிக்க முடியலையா? இந்த எல்கேஜி படத்துலலாம் வரும், அதுக்கு ஒரு கார்பரேட் நிறுவனம் இருக்குது, அதில் போய் காசு கொடுத்து ஷேர் பண்ணி உங்களை பெரிய ஆள் ஆக்கிடுறோம், மீடியாலாம் கொண்டு வந்து வாய்ஸு கேட்பாங்க, ஆளுக்கு ஒன்று கேட்பாங்க. அப்படிலாம் என்னால் சொல்ல முடியாது. நான் சொல்கிறது உண்மை தான். உங்களுக்கு நல்லது செய்வேன் நான். மாற்றி மாற்றி மீடியாக்காரங்களோ இல்லை மாற்றி நான் பெரிய ஆள் ஆன அப்புறம் பேசினாலும் நான் மாற்றி பேசுகிற ஆள் இல்லை, எனக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை. யாரை சார்ந்தும் நான் பேசலை. யாரோ பேசினா கூட அவங்க நல்லது செய்யுங்கன்னு தான் சொல்லுவேன் நான். அப்போ நான் வந்து ஒரு தந்திரம் செஞ்செல்லாம் எனக்கு வந்து கட்சி ஆரம்பித்து கட்சியில் பெரிய ஆளாக ஆள் தேவையில்லை. நான் யதார்த்த உண்மையை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் எங்கள் சித்தப்பா பெரியப்பா எங்கள் அண்ணன் தம்பி எங்கள் மாமச்சான் மாதிரி எல்லாரும் நம்ம சொந்தக்காரங்க ஒரு உறவுக்காரங்களாக நான் நினச்சிக்கிட்டு தான் நம்ம பெரிய அளவில் மாவட்ட அளவுலேயே நம்ம செய்ய முடியுன்ற நம்பிக்கை வந்துச்சு. எல்லாருக்கும் பாதுகாப்பு செய்ய முடியும், எல்லாருக்கும் நீர்நிலை, எல்லாருக்கும் ஆரோக்கியமான வீடு, எல்லாருக்கும் சந்தோஷமான மனநிலை, இதெல்லாம் கொடுக்க முடியுன்ற நம்பிக்கை வந்தனால தான் நான் கட்சிக்குள்ளே வந்தேன். ஆனால் நீங்கள் கேட்குற கேள்வியும் நீங்கள் நடந்துக்கிற விதம், என்னைய நான் இவ்வளோ நாள் செயல்பட்டு வெளியே தெரிகிற விதம் எப்படின்னா, எப்படி போவீங்க, என்னை கொண்டு போய் சேர்ப்பீங்கன்ற மாதிரி இருக்குது. ரெண்டாவது, எங்கள் கட்சி தலைவர் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார், நான் பார்த்துட்டே இருப்பேன், மக்கள் கையிலேயே ஒரு கயிறை கொடுத்து நான் சொல்கிறதெல்லாம் உங்கள் சத்தியம்டா, வேணா நீங்கள் என்னை ஆதரிங்க, இல்லாட்டி சாவடிச்சிருங்கன்னு ஒரு கயிறை சுருக்கு போட்டு நான் ஐயாட்ட சொன்னாலும் தலைவர்கிட்ட சொல்லிடுவேன், அப்படிலாம் போட்டுறாதீங்க, இவங்க தூக்கிலே தொங்க விட்டாலும் விட்டுருவாங்க போல, நீ வேணாண்டா, எனக்கு நல்லது கூட செய்ய தேவையில்ல, ஆனால் நாட்டுக்கு நீ வேணாம் அப்படின்னு கயிறை பிடிச்சி இழுத்து விட்டுருவாங்க போல இருக்குது. மக்கள் மனநிலை அது மாதிரியா இருக்குது. தப்பாக நினச்சிக்காதீங்க நீங்கள். நான் இதை விட நல்லதுன்னா எப்படி சொல்கிறது, ஒரு சினிமா பார்த்து தான், சினிமாவில் தான் கடகடன்னு சூரியவம்ச படம் மாதிரி பெரிய ஆள் ஆகணுமா? ஏன் இப்படிலாம் பெரிய ஆள் ஆக்க மாட்டீங்களா? அப்படி என்ன கஷ்டம்? என்னை 4 பேருக்கு சொல்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? அதனால நான் சாவலாம் முடியாது உங்களுக்காக, நான் கயிறுலாம் தூக்கிலாம் போட மாட்டேன். நான் வாழணும், 4 பேர் வாழணும், அதான் எனக்கு நோக்கம். கட்சி நோக்கமும் அதான், ஐயா நோக்கமும் அதான். இருந்தாலும் அவர் அந்த மாதிரி சொல்கிறாரு, இந்த மக்கள் மனநிலையை புரிஞ்சிக்கல, என்னாலையும் புரிஞ்சுக்க முடியல. பாருங்கள், முயற்சி பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். என்னை இது கடைசி வீடியோ கட்சி சார்ந்துன்ற பேசுகிற மாதிரி இல்லாமல் என்னை அடுத்தடுத்து வளர்த்து விடுங்க. எனக்கு நல்லது, உங்களுக்கு நல்லது. எனக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது, நாடு நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கும், எல்லோரும் நல்லா இருக்கட்டும்ன்றது எனக்கு ஒரு உள்ள உள்ள தோணிக்கிட்டே இருக்குது. அதனால் பாருங்கள், நன்றிங்க, முயற்சி பண்ணுங்கள், எல்லாரையும் சேர்த்து விடுங்க.